அஸ்ஸலாமு அலைக்கும். I'm Fowmiya from F F Fusion. Welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ் நாங்களும் இங்கே ரொம்பவே நல்லா இருக்கிறோம். லாஸ்ட் வீடியோவோட கண்டினியூவேஷன் தான் இந்த வீடியோ. லாஸ்ட் வீடியோ பார்க்காதவங்க கண்டிப்பாக போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க்கும் கொடுக்குறேன். லாஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம Redang Island வந்தது வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை இப்போ ஸ்னோக்லிங் தான் வந்து அழைச்சிட்டு போயிட்டுருக்காங்க. அதாவது போட் ஏறுற இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளை வந்து இதே மாதிரி டிராக்டரில் தான் திரும்பியுமே அழைச்சிட்டு போகிறாங்க. ஏன்னா இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பெருசாக கார்லாம் வந்து ட்ரைவ் பண்ணி போக முடியாது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ரோடும் அந்த மாதிரி தான் இருக்குது. பெருசாக ரோடெலாம் இல்லை, சும்மா இதுலேயே மண்ணில் அப்புறம் வந்து கடல் ஓரத்தில் அந்த மாதிரி தான் டிராக்டரில் வந்து நம்மளை கூப்பிட்டுட்டு போகிறாங்க. இப்போ வந்து நம்ம போட் ஏறுற இடத்துக்கு தான் வந்து போயிட்டுருக்குறோம். போகிற வழியும் பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்குது. எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வித்தியாசமாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இந்த ஊர் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்த மாதிரி இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம போட் ஏறி நம்ம வந்து ஸ்னோக்லிங் பண்ணுற இடத்துக்கு தான் வந்து போய்கிட்டு இருக்கிறோம். இங்கே இருக்க போகிற இந்த ரெண்டு நாளுமே வந்து ஸ்னோக்லிங் தான் வந்து பண்ண போகிறோம். மெயினாக இந்த Redang Island வர்றது வந்து பார்த்திங்கன்னா ஸ்னோக்லிங்காக தான். ஏன்னா வந்து அந்த அளவுக்கு வந்து தண்ணி வந்து அவ்வளோ கிளியராக இருக்கும். நம்ம கீழே வந்து கடலுக்கு கீழே இருக்கிற எல்லாமே வந்து சூப்பராக கிளியராக வந்து பார்க்க முடியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாருங்களேன் தண்ணி எந்த அளவுக்கு அழகாக இருக்குன்னு. அப்படியே ப்ளூ கலரில் தெரியுது. இந்த வெயில் அடிக்கிறது அதுக்குமா வந்து பார்த்திங்கன்னா நல்லா ப்ளூ கலரில் அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த Redang Islandல வந்து பார்த்திங்கன்னா நிறையா ரெசார்ட் தான் வந்து கடலோரத்தில் வந்து கட்டியிருக்கிறாங்க. ஊரெல்லாம் வந்து பெருசாக இருக்கா என்ன அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரியல. ஆனால் இங்கே உள்ளே வந்து ஒரு பள்ளிவாசல் ஸ்கூல் அப்படிலாம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா இங்கே இருக்கிறவங்க படிக்கிறதுக்காக இருக்கும் போல். ஆனால் அந்த இடத்துக்குலாம் நம்ம போகலை, நம்ம பார்க்கவும் முடியல. ஏன்னா வந்து டிரான்ஸ்போர்ட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பெருசாக இல்லை பாருங்களேன். இந்த டிராக்டரில் தான் நம்மளே வந்து அழைச்சிட்டு போகிறாங்க. ஸோ வெளியில் எங்கேயும் போய் பார்க்க முடியல. இந்த பீச் ஓரத்தில் வந்து நிறையா ரெசார்ட்லாம் இருக்குது. அதை வேணால் நம்ம வந்து அப்படியே நடந்து போய் பார்க்குற மாதிரி இருக்குது. இப்போ இங்கே வந்து அங்கே நடுவில் வந்து மணல் மாதிரி திட்டு மாதிரி தெரியுதுல்ல, அது வந்து பார்த்திங்கன்னா மினி மால்தீவ்ஸ்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துக்கு போகிறதுக்கே ஆசையாக இருந்துச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த இடம் வந்து அழகாக இருக்குது. வீடியோவில் எப்படி இருக்குன்னு தெரியல, ஆனால் நேரில் பார்க்குறதுக்கு அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. அதாவது அந்த ஒரு இடத்துல மட்டும் வந்து அப்படியே மணல் திட்டு மாதிரி இருக்குது. அதாவது கொஞ்சம் வந்து மண் வந்து மேலே ஏறின மாதிரி இருக்குது. நம்மளோட பேக்கேஜில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துக்குலாம் வந்து நம்மளை அழைச்சிட்டு போகவே இல்லை. ஸ்னோக்லிங் தான் வந்து மெயினாக வந்து போட்டிருந்தாங்க. அந்த இடத்துக்கு போகணுன்னா தனியாக வந்து ஸ்பீட் போட் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் அங்கே போய் பார்க்கவும் தான் செய்கிறாங்க. நம்ம போகிறது வந்து கொஞ்சம் பெரிய போட்டாக இருக்கிறதுனால அந்த இடத்துக்கு வந்து போக முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
நான் மினி மால்தீவ்ஸ்னு காமிச்சிருந்தேன். அந்த இடத்துக்கு வந்து போகணும் அப்படின்னாக்கா இந்த மாதிரி சின்ன சின்ன போட்டில் தான் வந்து போக முடியும். பெரிய பெரிய போட்லாம் வந்து அந்த இடத்துக்கு போக முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த போட்டை பார்க்குறப்ப அந்த போட்டில் போகலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அவ்வளோ சூப்பராக எல்லாம் போயிட்டுருக்குறாங்க. இப்போ வந்து நம்ம ஸ்னோக்லிங் பண்ணுற இடத்துக்கு வந்து நம்மளை அழைச்சிட்டு வந்தாச்சு. இங்கே தான் வந்து நம்ம ஸ்னோக்லிங் பண்ண போகிறோம். இப்போ நம்ம வந்து ஸ்னோக்லிங் பண்ணுறதுக்கு இறங்கியாச்சு. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக வந்து ஸ்னோக்லிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னோடய ஃபோனில் வந்து என்ன பிரச்சனைன்னு தெரியல, ஃபோனில் பிரச்சனையா இல்லை ஃபோனோட கவரில் பிரச்சனையான்னு தெரியல. அந்த அளவுக்கு கிளியராக வந்து வீடியோ எடுக்க முடியல. நான் ஃபோனில் தான் வந்து எடுத்துகிட்டு இருக்கிறேன் எல்லா வீடியோவும். ஆனால் வந்து அந்த அளவுக்கு கடலுக்குள்ளே வந்து கிளியராக எடுக்க முடியல, ஃபோக்கஸ் ஆகவே மாட்டேங்குது. இன்னொன்று வந்து கவர் போட்டிருக்கிறதுனால நம்மளால் வந்து ஃபோனை டச் பண்ணவும் முடியல. டச் பண்ணாலும் டச் ஆக மாட்டேங்குது. ஏதோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து வீடியோ எடுத்திருக்கிறேன். நான் வந்து ஒரு முக்கியமான விஷயம் வந்து சொல்லவே மறந்துட்டேன். இந்த Redang Island வரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏர்போர்ட்டும் இங்கே இருக்குது Redang ஐலாண்டில். நம்ம வந்து ஃபைவ் ஹவர்ஸ் சிக்ஸ் ஹவர்ஸ் மாதிரி காரில் ட்ராவல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போட்டில் ஒரு மணி நேரம் மாதிரி வந்திருந்தோம். அந்த மாதிரிலாம் வர வேணாம், ஈஸியாக வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கேஎல்லேருந்து இங்கே ஏர்போர்ட், அதாவது கேஎல்லேருந்து வரத்துக்கு வந்து ஃப்ளைட்லேயே வந்துடலாம். ஸோ அந்த மாதிரி வந்திங்கன்னா கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும். அந்த ஃப்ளைட்டு பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கே ஞாபகம் வந்துச்சு. ஒரு பக்கம் காகல்ஸும் போட்டுக்கிட்டு ஒரு பக்கம் கையில் ஃபோனும் பிடிச்சிக்கிட்டு நம்மளால் சுத்தமாக வீடியோ எடுக்கவே முடியல. அதுவும் இல்லாமல் இது ஃபோக்கஸ் ஆகலைங்கிறது வேறு பயங்கர டென்ஷன் ஆகிட்டு இருந்துச்சு. சரி, நெக்ஸ்ட் டைம் ஸ்னோக்லிங் போகிறப்ப வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் திரும்ப வந்து ரூமுக்கு தான் வந்து போயிட்டுருக்கோம். டூ ஹவர்ஸ் போல் வந்து இங்கே ஸ்னோக்லிங் பண்ணுறதுக்கு நமக்கு அலோவ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஸ்னோக்லிங் பண்ணுறது கொஞ்சம் நேரம் பண்ணிவிட்டு தசீம் குட்டியும் வந்து தண்ணியில் இறங்கியிருந்தாங்க. இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டோட பிள்ளைங்க தான் செம்மையாக வந்து ஸ்விம்மிங் பண்ணுறாங்க. அதாவது லைஃப் ஜாக்கெட் இல்லாமே சூப்பராக வந்து ஸ்விம்மிங் பண்ணுறாங்க. நமக்கு வந்து கடலுக்குள்ளே இறங்கினோடனே லைஃப் ஜாக்கெட் இல்லைன்னா கண்டிப்பாக வந்து பயம் வந்துடும். பயத்துலேயே வந்து உள்ளே போயிடுவோம் போல இருக்கு, அந்த மாதிரி இருந்துச்சு. இந்த பீச்சுக்கு வந்து மெயினாக வர்றது வந்து பார்த்திங்கன்னா ஸ்னோக்லிங். அதுக்கப்புறம் இந்த தண்ணி வந்து அவ்வளோ கிளியராக இருக்குது, இதை பார்க்குறதுக்காக தான் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம இப்போ ரிட்டர்ன் போகிறப்பையோ வந்து அந்த மினி மால்தீவ்ஸ்ன்னு சொல்கிற அந்த இடத்த கிராஸ் பண்ணி தான் வந்து போயிட்டுருக்குறோம். அங்கே வந்து கொஞ்சம் பேர் நின்றுட்டுருக்காங்க பாருங்கள், பார்க்கவே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆனால் இவங்கக்கிட்ட போட்டில் வந்து கேட்டு தான் பார்த்தோம், போட் ஓட்டுறவங்க கிட்ட எங்களை கொஞ்சம் அங்கே அழைச்சிட்டு போங்களேன்னு. ஆனால் அவங்க வந்து இந்த போட் வந்து அங்கே போக முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அந்த இடத்துல வந்து அந்த அளவுக்கு ஆழம் இருக்காதான். இந்த போட் போகிற இடம் வந்து நல்லா ஆழமாக இருக்குது பாருங்கள். அந்த இடத்துல ஆழம் இல்லாததுனால பெரிய போட்லாம் அங்கே போக முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ஸ்னோக்லிங்லாம் முடிச்சுட்டு ரூம் போயிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் டின்னருக்கு தான் இப்போ வந்திருக்கோம். இங்கே இருக்கிற அந்த ரெசார்ட்டில் இருக்கிற ரெஸ்டாரண்ட்லேயே நமக்கு வந்து ஃபுட் எல்லாமே வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பேக்கேஜ்லேயே வந்து இன்க்ளூட் ஆகிரும். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் சாப் தான் வந்து வாங்கியிருந்தோம் அன்றைக்கி. டின்னர்லாம் வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. இந்த ரெஸ்டாரண்ட்டில் தான் வந்து டின்னர் வந்து சாப்பிட்ருந்தோம். இது வந்து ரெசார்ட்குள்ளேயே தான் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நைட் வந்து பீச் கிட்டேயே வந்து ஃபயர் ஷோலாம் வந்து நடந்துகிட்ருக்கு. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் பேர் வெடிலாம் வெடிச்சிட்ருக்காங்க. சரி கிட்ட போய் என்ன தான் நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிட்டுருக்குறோம். நம்ம தங்கியிருக்கிற இந்த ரெசார்ட் பேர் வந்து ரேடாங் பிளாங்கி ரெசார்ட். இங்கே தான் வந்து தங்கியிருக்கிறோம். கொஞ்சம் வந்து எனக்கு வந்து எக்ஸ்பென்சிவாக தான் தெரியுது. ஏன்னா வந்து எல்லாமே அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு ப்ரைஸ்லாம். மேபி வந்து ஆஃப் சீசனில் வந்திருந்தோன்னா கம்மியாக இருக்குமோ என்னன்னு தெரியல. இப்போ வந்து இங்கே நடக்கிற இந்த ஃபயர் ஷோ வந்து பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக வந்து பண்ணிகிட்ருக்காங்க. கொஞ்சம் வந்து பார்க்குறதுக்கு பயமாகவும் இருக்குது. ஃபயர் ஷோ வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து டெய்லியுமே நைட் வந்து இருக்கும் போல இருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரொம்பவே செம்மையாக வந்து பண்ணியிருந்தாங்க. நமக்கு வந்து நேரில் பார்க்குறதுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் வந்து அவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் வந்து பண்ண மாதிரி தெரிஞ்சுது. ஃபயர் ஷோ வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்த மாதிரிலாம் இல்லாமல் இந்த டைம் இவங்க பண்ணது வந்து ரொம்பவே வித்தியாசமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கிறாங்க. கொஞ்சம் ஆனால் வந்து பயமாக தெரிஞ்ச மாதிரி இருந்தது. நெருப்புலாம் அவங்க மேலே படுமோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு பயமாக தான் இருந்தது. ஆனால் நெக்ஸ்ட் டே மார்னிங் அவங்கள பார்த்தப்ப நாங்கள் வந்து கேட்டிருந்தோம், நெருப்புலாம் அவங்க மேலே படாதா, பயமாக இல்லையா அப்படின்ட்டு. இல்லை இல்லை அதெல்லாம் படாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
எங்களோட சேர்ந்து நீங்களும் வந்து இந்த ஃபயர் ஷோ வந்து பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவில் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். ஃபயர் ஷோ வந்து சூப்பராக வந்து முடிஞ்சிருச்சு. முடிஞ்சதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா வந்து போய் பார்த்தா யாருடா அங்கே நடுவில் நின்றுட்டுருக்கா அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்துட்ருக்கேன். பார்த்தா வேறு யாரும் இல்லைங்க, நம்மளோட தசீன் தான் வந்து அங்கே நடுவில் நின்றுட்டுருக்காங்க. ஹார்ட் எரியுதுல, அதுக்கு நடுவில் வந்து தசீன் தான் நின்றுட்டுருக்கான். வேறு ஒன்றும் இல்லை, யாராவது ஃபோட்டோ எடுக்கணுன்னா வந்து ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க போல இருக்கு. அதனால தசீன் தான் வந்து தைரியமாக போய் உள்ளே நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கிறான். இந்த நெருப்பை தாண்டி எப்படி போனானே தெரியல. நெக்ஸ்ட் டே மார்னிங்லேருந்து நான் வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுறேன். நான் ஆல்ரெடி வந்து லாஸ்ட் வீடியோலேயே சொல்லியிருந்தேன், இந்த பேக்கேஜில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மூணு வேளையும் வந்து இங்கே தான் சாப்பாடு, இந்த ரெசார்ட்லேயே தான். அது வந்து பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இதெல்லாம் தான் வந்து வச்சுருந்தாங்க. ப்ரெட் ஜாம், அப்புறம் வந்து இங்கே உள்ள ஃபுட் வந்து நாசிலமா அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. நம்ம வந்து எவ்வளோ வேணுமோ திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு அவங்க கொடுக்குறப்ப ரொம்ப கொஞ்சமாக தான் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் நமக்கு வேணும்னா டாப்அப் பண்ணி வந்து சாப்பிட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா போரிஜ் தான். தசீம் குட்டிக்கு வந்து போரிஜ் பிடிக்கும் அப்படிங்கிறதுனால அவருக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். காலையில் ஏழு மணிலேருந்து ஒம்பது மணிக்கு வரைக்கும் தான் வந்து பிரேக்ஃபாஸ்ட். அதுக்குள்ளே வந்து நம்ம இங்கே சாப்பிட்டுட்டு போயிடணும். காலையிலேயே வந்து பீச்சை பார்த்துட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா தான் இருக்குது. இப்போ ஒம்பது மணிக்கு திரும்பியும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்னோக்லிங் வந்து அழைச்சிட்டு போகிறாங்க. அதுக்கு தான் தசீம் குட்டி வந்து ஸ்னோக்லிங் ட்ரெஸ்லாம் வந்து போட்டு ரெடியாக இருக்கார். அவருமே வந்து கடலில் வந்து இறங்கி நல்லா குளிக்க தான் ஆசைப்படுறாரு. இருந்தாலும் நமக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. ஆனால் வந்து என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பிள்ளைங்களை வந்து ரொம்ப கடலில் சூப்பராக வந்து பழக்கி வச்சுருக்கிறாங்க. ஸோ அதனாலே நம்மளும் வந்து தசீம் குட்டியை இறக்கி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரையும் வந்து குளிக்க அலோவ் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். இப்போ நம்ம வந்து மரைன் பார்க் தான் வந்து வந்திருக்கோம். இங்கே வந்து சூப்பராக வந்து ஃபிஷ்லாம் இருக்கும். அதை பார்க்குறதுக்காக தான் வந்திருக்கோம். அதுவுமே வந்து இந்த மாதிரி ஸ்னோக்லிங் பண்ணி பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா பீச் ஓரத்துலேருந்தே வந்து நம்ம நடந்து வந்து கூட பார்க்கலாம். நம்ம வந்து நடுக்கடலில் தான் குதிக்கணும் அப்படின்னு கிடையாது. சில பேருக்கு வந்து நடுக்கடலில் போய் குதிக்கிறதுக்கு கொஞ்சம் பயமாக இருக்கும்ல, அந்த மாதிரி உள்ளவங்கலாம் வந்து இந்த மாதிரி பீச் ஓரத்துலேருந்தே மீன் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். இங்கே வந்து ஓரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ மீன் இருக்குது. நானே வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பார்த்துட்டு ஆச்சரியம் தான் பட்டேன். ஏன்னா அவ்வளோ மீன் இந்த இடத்துல இருக்குது.
இங்க இறங்கிட்டானுங்க.
இவங்க தான் வந்து ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு பிள்ளைங்கன்னு சொன்னேன்னா ஜஃப்ரா நீமான் நல்லா சூப்பராக வந்து ஸ்விம்மிங் பண்ணுறாங்க.
அதுக்குள்ள இறங்கிட்டாங்க.
இங்கே வந்திருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மரைன் பார்க் தான். இது வந்து பீச் ஓரமாகவே நல்லா சூப்பராக இருக்குது. இந்த இடத்துலையே வந்து நிறையா ரெசார்ட்லாம் கூட இருக்குதான். இங்கே ஸ்டே பண்ணி இங்கேயே இருந்து பார்க்குறதா இருந்தாலும் பார்க்கலாம். ஆனால் நம்ம வந்து வேறு இடத்துல ஸ்டே பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதுனால போட்டில் வந்து தான் வந்து இங்கே பார்க்குறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா எப்படி இது பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ப்ரீஃபிங்லாம் வந்து பண்ணிகிட்ருக்குறாங்க. அதாவது இந்த கடலில் வந்து அங்கங்கே பால்ஸ் மாதிரி கயிறு கட்டி போட்டிருக்கிறாங்க. அதை தாண்டி வந்து போக வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி பாறையை ஒட்டியும் வந்து போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஏன்னா வந்து அங்கெல்லாம் வந்து ஷாக் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இங்கே இருக்கிற இந்த ரெசார்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. கொஞ்ச நேரம் இந்த பீச்சில் வந்து குளிச்சுட்டு நாங்கள் வந்து கிளம்பியாச்சு. ஏன்னா வந்து இங்கே பார்க்குற மீனை விட நடுக்கடலில் பார்க்குற மீன் தான் எங்களுக்கு வந்து நல்லா தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு. கொஞ்ச நேரம் மட்டும் இங்கே குளிச்சுட்டு கிளம்பிட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து லன்ச் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெசார்ட்க்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ், அப்புறம் வந்து பீஃப் வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கத்திரிக்காய், அப்புறம் ப்ரான் கிரேவி, அப்புறம் வந்து கீரை ஏதோ செஞ்சு வச்சுருந்தாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வாட்டர்மெலன் வந்து கட் பண்ணி வச்சுருந்தாங்க. ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா எதுவும் கிரேவிலாம் இல்லாமல் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் வந்து பிடிக்கல அந்த அளவுக்கு யாருக்கும். ஓரளவுக்கு ரைஸ் வந்து கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் ஃப்ரூட், அதாவது வாட்டர்மெலன் தான் நாங்கள் வந்து நிறையா சாப்பிட்ருந்தோம். ஏன்னா வெயிலும் ரொம்ப வெயிலாக இருக்குது பாருங்கள். வாட்டர்மெலன் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு. திரும்பவும் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஸ்னோக்லிங் போகிறதுக்கு வந்து கிளம்பியாச்சு. இந்த டைம் தான் ஸ்னோக்லிங் கண்டிப்பாக சூப்பராக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியிருக்கோம். ஏன்னா இதுக்கு முன்னாடிலாம் வந்து சரியாக ஸ்னோக்லிங் பண்ண முடியல. ஏன்னா வந்து ஃபஸ்ட் டைம் வந்து அதாவது ரொ ரொம்ப நாளைக்கு அப்புறம் திரும்ப வந்து ஃபஸ்ட் டைம் பண்ணுறப்ப கொஞ்சம் பயமாக இருக்கும்ல. இப்போ ஓரளவுக்கு பழகிடுச்சு. ஸோ அதனால இந்த டைம் இப்போ போய் ஸ்னோக்லிங் சூப்பராக பண்ணலாம் அப்படின்னு கிளம்பியாச்சு. ஆனால் போகிறப்ப வந்து பார்த்திங்கன்னா வேவ்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருந்தது. அதனால வந்து பார்த்திங்கன்னா போட்டில் போகிறதே கொஞ்சம் பயங்கரமாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்னார்க்லிங் பண்ணுறதுக்காக வந்தாச்சு. இந்த இடத்துல தான் வந்து ஸ்னார்க்லிங் பண்ண போகிறோம். ஆல்ரெடி கொஞ்சம் பேர் வந்து பண்ணிகிட்ருக்குறாங்க. இங்கே வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் தூரம் வரைக்கும் கூட போய் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியே சொல்லியிருந்தாங்க. இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு போட்க்கு வந்து ஆள் அழைச்சிட்டு வந்திருக்கிறாங்க. இங்கேயே வந்து ஸ்கூபா டைவிங்கும் வந்து பண்ணுறாங்க. அதுக்கு வந்து தனியாக டூ ஹண்ட்ரட் ரிங்கிட் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸ்கூபா டைவிங் தெரிஞ்சவங்க பரவாயில்ல, தெரியாதவங்களுக்கும் வந்து இங்கே டீச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அழைச்சிட்டு போவாங்களாம். ஆனால் இருந்தாலும் அந்த அளவுக்குலாம் நமக்கு தைரியம் கிடையாது. ஸோ அதனால் அங்கெல்லாம் போகல, ஸ்னோக்லிங் மட்டும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்திருக்கோம்.
இவங்க வந்து ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு தான். அவங்க வந்து பார்த்திங்கன்னா லைஃப் ஜாக்கெட் கூட இல்லாமல் வந்து கடலில் அப்படியே ஜம்ப் பண்ணிட்டாங்க. இவங்களோட பிள்ளைங்க தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக வந்து ஸ்விம்மிங் வந்து பண்ணுறாங்கன்னு சொல்லியிருந்தேன். இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அத்தா சொன்னதுமே உடனே டக்கு டக்குன்னு எல்லாரும் குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஜஃப்ரான் ஹாய் ஹாய் சொல்லு.
இங்க பாரு, இவன் ஒண்ணுமே போடல பாரு, சின்னவன பாரு. அவனுக்கு அஞ்சு வயசு தான் ஆகுது.
Tasim, you want to jump? ஏய் நில்றா.
Salim, you want to jump?
Tasim, you want to jump? எங்க நீங்க? பயமா இருக்கி, பயமா இருக்கி. எங்க ஜாக்கெட் அது கிழிஞ்சாச்சு நேத்து. தசீன் ஹாய்.
ஏன் ஒன்னாவது?
தசீன்.
எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா போட்டை நிறுத்தின உடனே வந்து ஆள் ஆளுக்கு அப்படியே குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா வந்து அவ்வளோ ஆர்வமாக வந்து இன்றைக்கி ஸ்னோக்லிங் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தாங்க. ஏன்னா நேற்று வந்து சரியாக ஸ்னோக்லிங் பண்ண முடியல. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி தான் லாஸ்ட் டே, நாளைக்கு வந்து கிளம்பிடுவோம் அப்படிங்கிறதுனால எல்லாருமே வந்து ரொம்ப ஆர்வமாக வந்து ஸ்னோக்லிங் பண்ண வந்திருந்தாங்க.
அனுப்புறா. ஓகே, சூப்பர் சூப்பர். சரி, யார் இப்போ அடுத்தது? சீக்கிரம், நான் குளி குளிக்க போகணும். என்னங்க, are you okay? அது ஏன் இது?
ஏதுங்க ஏன் தான் தசின் போட்டு போனானா?
அவ்வளோதான், சூப்பராக வந்து ஸ்னோக்லிங்லாம் வந்து பண்ணியாச்சு. ஆனால் வந்து கடலுக்குள்ளே எடுத்த வீடியோ எல்லாமே வந்து பிளராக இருக்கிறதுனால நான் வீடியோ ஆட் பண்ணல. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரூமுக்கு வந்தாச்சு. ரூமுக்கு வந்ததுமே கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய இது என்னன்னு தெரியல, இது வந்து உடும்புன்னு நினைக்கிறேன். உடும்பா இல்லை வேறு ஏதாவதான்னு எனக்கு சரியாக தெரியல. உடும்பு மாதிரி தான் இருக்குது. என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா சொல்லுங்கள். இதை பார்க்குறப்பவே பயமாக இருக்குது. அதாவது பிள்ளைங்கள்லாம் ஓடிட்டு இருக்கிறாங்க, அந்த இடத்துலையே இது இருக்குது அப்படிங்கிறப்ப கொஞ்சம் பயமாக இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு.
என் ஃபோன் சார்ஜ் போப்போமே.
நெக்ஸ்ட்டு வந்து ஈவினிங் டைம் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்திருந்த இந்த பீச்சை நம்ம ரூமுக்கு வெளியிலேருந்து தான் வீடியோ எடுத்திருந்தோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குல்ல பார்க்குறதுக்கு, அவ்வளோ அழகான வியூ இது. பீச்சை பார்க்க பார்க்க வந்து ரொம்ப ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. அதோட திரும்பியும் கிளம்பி நாங்கள் பீச்சுக்கே வந்து போயிட்டோம். ஏன்னா வந்து நாளைக்கு வந்து நம்ம கிளம்ப போகிறோம் அப்படிங்கிறதுனால பீச்சுக்கே வந்து வந்தாச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இந்த பட்டம்லாம் வந்து விட்டுட்ருக்குறாங்க. இதையுமே வந்து பார்க்குறதுக்கு ஆசையாக தான் இருக்குது.
அப்போதே ரெண்டு சீனா போட்டு.
அவரானே
ஹெல்ப் you.
Rajiv என்னாச்சு?
காப்பாத்துறா. கைய வெளில எடுக்க பாக்குறான்.
கை வரமாட்டேங்குது.
கை வர மாட்டேங்குது. உட்காந்து தான் உட்காந்து இது பண்ணிட்டு இருக்கீங்களா?
இந்த ஐலாண்டில் வந்து பார்த்திங்கன்னா டூ டேஸ் போனதே தெரில, அவ்வளோ சூப்பராக வந்து போயிடுச்சு. ஒரே ஸ்னோக்லிங் தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தோம். உங்களுக்கு இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு தெரியல, கொஞ்சம் போரிங்காக இருந்துச்சு என்னன்னு தெரியல. ஏன்னா திரும்ப திரும்ப கடலையே காமிக்கிற மாதிரி இருந்தது. அன்னைக்கு டின்னரும் வந்து பார்த்திங்கன்னா ரெசார்ட்லேயே தான் வந்து நமக்கு கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறையா வந்து கொடுத்துருக்குறாங்க. தஸ்தீம் குட்டி வந்து பார்த்திங்கன்னா குளிச்சு குளிச்சுட்டு கடல்லே நின்னதுலேயே கண்ணெல்லாம் அப்படியே செவந்து போய், அது மட்டும் இல்லாமல் ஸ்கின்னும் வந்து நல்லாவே டேன் ஆகிடுச்சு. இன்றைக்கி ஸ்பெஷல் டின்னர் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஃப்ரைட் ரைஸ் இருக்குது, அப்புறம் வந்து ஃப்ரைட் சிக்கன் வந்து கொடுத்துருக்குறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ப்ரானும் வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்குறாங்க. இது கூடவே வந்து சாத்தி வந்து கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் லேம்ப் வந்து க்ரில் பண்ணி வச்சுருக்குறாங்க. இது வந்து எக் தாட் இருக்குது. அப்புறம் இந்த இந்த ஃபாயில் பேப்பரில் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இது உள்ளே வந்து ஃபிஷ் தான் வந்து க்ரில் பண்ணி வச்சுருக்குறாங்க. க்ரில் ஃபிஷ் வந்து எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வந்து பிடிக்கல. மற்றபடி மற்ற எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ப்ரானாக இருக்கட்டும், அப்புறம் சிக்கனாக இருக்கட்டும், லேம்ப் இது எல்லாமே நல்லாயிருக்கு. ஆனால் வந்து இந்த க்ரில் ஃபிஷ் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு பிடிக்கல. ஏன்னா வந்து கொஞ்சம் வந்து ஒரு மாதிரி மீனோட ஸ்மெல் இருந்த மாதிரி இருந்துச்சு. மற்றபடி ஃபுட் எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நல்லாவே என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம்.
அதே மாதிரி இவங்க வச்சுருக்கிறதுல எது வேணும்னாலும் நம்ம டாப் அப் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம், எதுவும் சார்ஜ் பண்ண மாட்டாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங்லேருந்து தான் வந்து வீடியோ கண்டினியூ பண்ணியிருக்கிறேன். காலையிலே இந்த பீச் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த ஐலாண்டை பொறுத்த வரைக்கும் எல்லா டைமும் அந்த பீச்சை சும்மாவே பார்த்து அப்படியே ரசிச்சுட்டே இருக்கலாம் போல இருக்குது. அந்த அளவுக்கு வந்து பீச் அவ்வளோ அழகாக இருக்குது. இன்றைக்கி வந்து நிறைய பேர் வந்து நம்மளை மாதிரியே இங்கேருந்து கிளம்ப போகிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அங்கே ஒரு குரூப் வந்து பார்த்திங்கன்னா ட்ரோன்லாம் வச்சுட்டு நல்லா சூப்பராக வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த இடத்துல நிறைய பேர் வந்து ட்ரோன் வச்சு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து பார்க்குறதுக்கே ஆசையாக இருந்துச்சு, நம்மளும் ஒரு ட்ரோன் வாங்கி வீடியோ எடுக்கலாமா அப்படின்ட்டு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா எயிட் தேர்ட்டி கிட்டே இருக்கும். காலையில் நல்லா சன்ரைஸ் வந்து தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் நேரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா மேகமூட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது, மழை வர மாதிரி இருக்குது. கொஞ்சம் நேரத்துலேயே கொஞ்சம் பயங்கரமாகவே இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அந்த அளவுக்கு இருட்டிருச்சு இந்த இடம். நம்ம வந்து ரூம்லாம் செக் அவுட் பண்ணிட்டு வந்தாச்சு. இந்த டிராக்டரில் தான் திரும்பியும் நம்மளை அழைச்சிட்டு போக போகிறாங்க. கொஞ்சம் நேரத்துலேயே நம்மளை அழைச்சிட்டு போகிறதுக்குள்ளே நல்லாவே சூப்பராக மழை வந்துருச்சு. அதனால வந்து கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிகிட்ருக்குறோம் திரும்ப டிராக்டர் வந்து நம்மளை அழைச்சிட்டு போகிற வரைக்கும். இப்போ நம்ம வந்து ஐலாண்ட் விட்டு கிளம்பியாச்சு. இப்போ நேராக வந்து குவாலா தெரங்கானு தான் வந்து போகிறோம். ஏற்கனவே நம்ம எங்கே ஏறி இருந்தோமோ அந்த இடத்துக்கு தான் வந்து இப்போ போயிட்டுருக்குறோம். நல்லா இப்போ தான் மழை பெஞ்சு விட்டுருக்கு அப்படிங்கிறதுனால அங்கங்கே வந்து மிஸ்டாக இருக்குது. இப்போ நம்ம வந்து இங்கே ரீச் பண்ணியாச்சு. குவாலா தெரங்கானு கிட்டே வந்து ரீச் பண்ணிட்டோம். இந்த இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே தான் வந்து ஆழமாக இருக்குது. மற்ற இடம்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. பார்க்கவும் ரொம்பவே அழகாக இருக்குது இந்த இடம்லாம். இப்போ நம்ம வந்து குவாலா தெரங்கானு வந்தாச்சு. இங்கே வந்து மஸ்ஜித் கிறிஸ்டல் பார்க்குறதுக்காக தான் தேடி போயிட்டுருக்குறோம். ஆனால் வர வழியில் நிறைய பள்ளிவாசல் அங்கங்கே இருக்குது. மஸ்ஜித் கிறிஸ்டல் பள்ளிவாசலோட லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் காமிக்குது. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா வேறு மாதிரி இருக்குது. சரி, உள்ளே போயிட்டு பார்க்கலாம்.
மஸ்ஜித் அக்ஸா மாதிரி இருக்கு பாருங்க.
ஆக்சுவலாக இங்கே என்ன போட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமாடுன் இஸ்லாம் அப்படின்னு போட்டிருக்கு.
ஆ, அதைத்தான் சொன்னாரு. உள்ளுக்க நிறைய ரெப்ளிகா வச்சிருக்காங்க இது மாதிரி.
அதாவது பள்ளிவாசலோட ரெப்ளிகாலாம் உள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. ஸோ அதுதான் வந்து போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம்.
மஸ்ஜித் அக்ஸா பள்ளி இந்த இருக்குல்ல, அந்த மாதிரி தான் இருக்கும்.
இது டோம் ஆஃப் the rock தானே?
இல்ல, நான் தூக்க கலக்கத்தில் இருக்கிற நம்ம டிஸ்டர்ப் பண்ணிட்டோம்.
இதுதான் சொல்ல இது நல்லா இருக்கு பார்த்தீங்களா? பழைய காலத்து இது இதுதான் இந்த பள்ளி மேலே அதோட டோமு.
ம் அதான் அந்த இதான் மஸ்ஜித் அக்ஸாவுடைய.
இதுதான் எல்லாமே பெருசு பெருசாக வச்சுருக்காங்க.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பள்ளிவாசலோட ரெப்ளிகா வந்து வச்சுருக்குறாங்க. அதாவது நிறையா ஊரோட பள்ளிவாசலோட ரெப்ளிகா இருக்குது. அது அதே மாதிரியே இருக்குது பார்க்குறதுக்கு. என்ன கொஞ்சம் சைஸில் வந்து சின்னதாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே தாஜ்மஹால் கூட இருந்துச்சு. ரொம்ப வந்து வெயிலாக இருக்குது அப்படிங்கிறதுனால உள்ளே வந்து நாங்கள் போய் பார்க்கல. ஏன்னா ரொம்ப தூரம் நம்ம நடக்கிற மாதிரியும் இருக்கும். பிள்ளைங்களை வச்சுட்டும் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும் உள்ளே போகிறதுக்கு. அதே மாதிரி டிக்கெட்லாம் வந்து இந்த டைமில் இருக்குமா என்னான்னு தெரியல. சரி பரவாயில்ல, வெளியிலேருந்து அப்படியே கார்லேயே பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்துட்டு போயிட்டுருக்குறோம். இதெல்லாம் வந்து எந்த நாட்டோட பள்ளிவாசல் அப்படிங்கிறதுலாம் எங்களுக்கு சுத்தமாக தெரியல. ஏன்னா வந்து நமக்கு பார்த்துருந்தா தானே தெரியும். அதனால எங்களுக்கு தெரியல. யாருக்காவது தெரிஞ்சுன்னா கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். பின்னாடி இருக்கிறது வந்து மஸ்ஜித் நபவி அப்படின்னு நினைக்கிறேன். அதுவுமே எங்களுக்கு சரியாக தெரியல. உள்ளே போய் பார்த்துருந்தா தெரியும். இன்ஷா அல்லாஹ் இதை பார்க்குறதுக்கே வந்து ஒரு டைம் வந்து தனியாக வரணும். இப்போதைக்கு வந்து டைம் வந்து சரியாக இல்லை நமக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சண்டே. நம்ம வந்து இப்போ பதினோரு மணிக்கிட்ட ஆகுது. பதினோரு மணிக்கு மேலேயே ஆயிடுச்சு. நம்ம வீட்டுக்கு போய் சேர்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து நைட்டு பன்னெண்டு மணி காமிக்குது. ஏன்னா அவ்வளோ நேரம் ஆகுது, செம்ம ஜாமாக இருக்குது. அதனால இங்கே இறங்கி பார்த்துட்டு போனாலும் லேட் ஆகிடும், நாளைக்கு காலையில் ஸ்கூலுக்கு போகணும் அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்து இங்கே இறங்கிலாம் பார்க்கல. ஸோ இப்படியே வந்து பார்த்துட்டு போயிட்டுருக்குறோம். ஆக்சுவலாக மஸ்ஜித் கிறிஸ்டல் பள்ளிவாசல் பார்க்குறதுக்காக தான் நம்ம வந்து இங்கே வந்திருந்தோம். ஃபைனலாக அந்த பள்ளிவாசலும் வந்து இந்த இடத்துலையே தான் இருக்குது. நீங்கள் கூகுள்லேயே சர்ச் பண்ணிவிட்டு வரலாம். ஆனால் மஸ்ஜித் கிறிஸ்டல்னு போட்டு தேடினா தான் வரும். ஏற்கனவே நாங்கள் வந்து பார்த்துருந்தது வந்து எப்படி பார்த்தோன்னு தெரியல. ஆனால் வேஸ் வந்து வேறு இடம் காமிச்சிச்சு. அதனால் நம்ம லாஸ்ட் வீடியோலேயே பார்த்துருப்பீங்க வேறு பள்ளிவாசலுக்கு போகிறத. இதுதான் வந்து மஸ்ஜித் கிறிஸ்டல். இப்போ வந்து மஸ்ஜித் கிறிஸ்டல் பள்ளிவாசலுக்கு நம்ம வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. வீடியோவில் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரில, நேரில் பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு.
இந்த பள்ளிவாசல் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து இந்த டோம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பிளாக் கலரில் நல்லா ஷைனிங்காக இருக்குல்ல. இது வந்து ஃபுல்லாகவே வந்து கிளாஸ் தான். உள்ளே இருந்து பார்க்குறப்ப தான் அது கிளாஸ் அப்படிங்கிறது வந்து நல்லா தெரிஞ்சுது. பள்ளிவாசல் வந்து ரொம்பவே அழகாக கட்டியிருக்கிறாங்க. இந்த பள்ளிவாசலோட டோர்ஸ் இது எல்லாத்துலேயுமே வந்து சுபஹானல்லா, அல்ஹம்துலில்லா, அல்லாஹ் அக்பர் அப்படின்னு தான் போட்டிருக்கு. சுற்றி இருக்கிற எல்லா கண்ணாடியிலையுமே அதே மாதிரி தான் இருக்குது. அப்புறம் இந்த பள்ளிவாசல் கட்டினதோட கன்ஸ்ட்ரக்ஷனோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து போட்டிருக்கிறாங்க. இந்த பள்ளிவாசல் கட்ட ஆரம்பிச்சது டூ தௌசண்ட் சிக்ஸில் ஸ்டார்ட் பண்ணி டூ தௌசண்ட் செவனில் வந்து முடிச்சிருக்கிறாங்க. நல்லா சூப்பராக கட்டியிருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளோ அழகான ஒரு பள்ளிவாசல். கண்டிப்பாக குவாலத்திரங்கானு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பள்ளிவாசலுக்கு வந்து பாருங்கள்.
நான் வந்து ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி இந்த பள்ளிவாசலோட டோம் வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ்லேயே தான் இருக்குது. நல்லாவே சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வழியாக நல்லா வெளிச்சம் வருது, சன்லைட் கூட நல்லா சூப்பராக வருது. ஸோ இந்த பள்ளிவாசலையும் நல்லா சுற்றி பார்த்தாச்சு. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோட அடுத்தடுத்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.